ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சூழ்நிலை காரணமாக எங்கள் அப்பா சிவகாசி வெடிமருந்து தயாரிக்கிற கம்பெனியில் தான் ஒர்க் பண்ணுறாங்க. உயிரை பணைய வச்சு வேலை பார்க்குற இந்த வெடிமருந்து தொழிலில் எங்கள் அப்பாவுக்கு கிடைச்ச போனஸை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எங்கள் அப்பா ஒர்க் பண்ணுற வெடிமருந்து கம்பெனியோட பேர் வடிவேலு. இந்த கம்பெனி சிவகாசியில் தான் இருக்குது. எங்கள் ஊருக்கு பஸ் வந்துடும். காலையில் 6 மணிக்கே எந்திரிச்சு எல்லாரும் போக ஆரம்பிச்சுவாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். புதுசாக ஒரு சட்டை ஒயிட் கலரில் ரொம்பவே அழகாக இருக்குது. அப்புறம் பிளாக் கலரில் ஒரு கைலி. தீபாவளி செலவுக்காக போனஸ் அமௌண்ட்டு 10,000 ரூபா கொடுத்தாங்க. கையில் கொடுக்க மாட்டாங்க, அக்கௌண்ட்டில் ஏற்றி விட்ருவாங்க. அப்புறம் ஒரு lunch bag, super lunch bag, quality செம்மையாக இருக்குது. சாப்பாடு கொண்டு போகிறதுக்கு யூஸ் ஆகிக்கிறோம். குவாலிட்டி நல்லாவே இருக்குது. நல்லா முன்னாடி வடிவேலுன்னு போட்டு அவங்க பிராண்ட் எழுதி கொடுத்துருக்காங்க. நானே ஆல்ரெடி லஞ்ச் பேக் வாங்கணும்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். நல்ல வேலை கிடச்சிருச்சு. அப்புறம் இது என்னது, இதுவும் வாங்க கொடுத்தாங்க. சீவல் கொடுத்துருக்காங்க. குழம்பு தண்ணிக்கு வெஞ்சனம் இல்லாத நேரத்தில் சாப்பாட்டுக்கு கடிச்சிக்கலாம். அப்புறம் இந்த மூடையில் என்ன இருக்குன்னு பார்க்கலாம். நல்லா கனமான மூடையாக இருக்குது. இதுக்குள்ளே மளிகை பொருட்கள் எல்லாமே இருக்குது. ரவை சின்ன பாக்கெட்டாக கொடுத்துருக்காங்க. ரவை தான் மெயினாக பெரிய பாக்கெட்டாக தேவைப்படும். ஏன்னா காலையில் அப்பா டக்குன்னு வேலைக்கு கிளம்பிடுவாங்க 6 மணிக்கு. அதனால் உடனே ரவைனா ரெடி பண்ணி கொடுக்க ஈஸியாக இருக்கும். கோதுமை மாவு, ஃபார்ச்சுனேட்டாக இது பேர் என்னன்னு தெரில, கோதுமை மாவு கொடுத்துருக்காங்க. எல்லாத்தையும் கொட்டி பார்த்துடலாம். அப்பா வீட்டுக்கு தேவையான நிறையா மளிகை பொருள் கொடுத்துருப்பாங்க போலயே. வாங்க வரிசையாக ஒன்று ஒன்றா பார்ப்போம். தீபாவளிக்கு எங்கேயும் சரக்கு எடுக்க போக தேவையில்ல போல, எல்லா பொருளையும் கொடுத்துட்டாங்க போலயே. உங்களுக்கு தீபாவளிக்கு இந்த மாதிரிலாம் ஐட்டம்ஸ் கொடுப்பாங்களா நீங்கள் வேலை பார்க்குற இடத்துல? என்னென்னு கமெண்ட் பண்ணுங்கண்ணே. பாசிப்பயிறு இதெல்லாருமே வேக வச்சு தானே சாப்பிடுவீங்க. எங்கள் வீட்டில் வந்து சப்பாத்தி பூரிக்கு வந்து இதில் கிரேவி செஞ்சு சாப்பிடுவோம். அடிப்பொலியாக இருக்கும். உளுந்து அரைக்கலாம், இட்லி தோசைக்கு போட்டுக்கலாம். பிரியாணி மசாலா எங்கள் வீட்டில் மேக்ஸிமம் ரெடிமேட் பொடி வாங்க மாட்டோம். ஆனால் பிரியாணி மசாலா மட்டும் வாங்கிப்போம். இதுவும் உளுந்து பாக்கெட்டு, 2 உளுந்து பாக்கெட்டு. இட்லியும் சிக்கன் குழம்பு வச்சு சாப்பிட்டா தரமாக இருக்கும். இது என்னது? இது சிக்கன் 65 மசாலா, கோழிக்கு பொரிச்சுக்கிறதுக்கு. 2 கோதுமை பாக்கெட். அப்போ தான் ஒரு கோதுமை பாக்கெட் காட்டினேன்ல, இப்போ இது ஒன்று, 2 கோதுமை பாக்கெட்டு சப்பாத்தி போட்டுக்கிறதுக்கு. ஆமாம், பை ஒன் கெட் ஒன் போட்டிருக்கு. ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ இருக்குது. இது வத்தல், நல்லா வத்தல் நல்லா பெருசு பெருசாக இருக்குது. நல்லா தரமான பொருளாத்தையும் கொடுத்துருக்காங்க. வேற என்ன, பொரியல்ல, பொட்டுக்கல்லம்பியல்ல, எங்கள் ஊரில் பொரியல்லன்னு சொல்லுவோம். அடுத்து இது வந்து குழம்பு கடலப்பருப்பு, சாப்பிட்ற கடலப்பருப்பு இல்லை. இது பிரியாணி ஸ்பைசஸ் எல்லாமே நல்லா பெருசு பெருசாக இருக்குது. நம்ம கடையில் வாங்குற இந்த மொத்த பாக்கெட் கூட சின்ன சின்னதாக தான் இருக்கும் அந்த பிரியாணி லீஃப் எல்லாமே. ஆனால் இந்த இதில் எல்லாமே நல்லா பெருசு பெருசாக இருக்குது பிரியாணி ஸ்பைசஸ். பட்டை, சோம்பு, கிராம்பு, ஏலக்காய் எல்லாம் ஒரு பாக்கெட்டில் வந்துருச்சு. அப்புறம் 5 கிலோ அரிசி மூடை கொடுத்துருக்காங்க. இது கொஞ்சம் பெருசாக தான் இருக்கும் அரிசி, ஆனால் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. எங்கள் அப்பாவுக்கு மேக்ஸிமம் நாங்கள் ரேஸ் அரிசி தான் காய்ச்சுவோம். ஏன்னா எங்கள் அப்பா மேக்ஸிமம் ரேஸ் அரிசி தான் விரும்பி சாப்பிடுவாங்க. அப்பா கம்பெனியில் லீவ் போடாமல் போனாங்க அப்படின்னா அவங்கள மோட்டிவேட் பண்ணுற மாதிரி அடிக்கடி இந்த அரிசி பை வந்து கொடுப்பாங்க. அப்புறம் இதில் தான் எனக்கு ஒரு பெரிய ஏமாற்றம். ஏன்னா இது நான் வீடியோ ரெக்கார்ட் பண்ணும்போது எங்கள் அப்பா பக்கத்தில் இருந்தாங்க. அப்போ நானும் எங்கள் அப்பாவும் பேசினதை காட்டுறேன், அப்படியே பாருங்கள். வெளியே நல்லா இத்தனை ஸ்வீட் படம் போட்டிருக்கேன், உள்ளே நிறையா ஸ்வீட் இருக்கும் போலன்னு நினச்சி ஆர்வமாக ஓப்பன் பண்ணி பார்த்தேன்.
இது மட்டும்தானே ஸ்வீட்டு?
என்னென்ன இருக்கு?
ஆனால் வெறும் கருப்பட்டி மிட்டாய் மட்டும்தான் இருந்துச்சு. எங்கள் அப்பானா ஐயோ கருப்பட்டி மிட்டாய் மட்டும்தானா, ஐயோ ஏமாற்றிட்டாங்களே அப்படின்டாரு. சரி ஓகே, ஆனால் டேஸ்ட்டு கருப்பட்டி மிட்டாய் டேஸ்ட் நல்லா தான் இருக்குது. எங்கள் அப்பா ஃபயர் ஆஃபீஸ் வேலை மட்டும் பார்க்க மாட்டார். எங்களுக்குன்னு ஒரு 2 ஏக்கர் காடு இருக்குது, வயக்காடு. குத்திக்கு தான் வாங்கியிருக்கோம், சொந்த காடு இல்லை. அங்கே அப்பப்போ நெல் போட்டு விவசாயம் பண்ணுவோம். மீதி இருக்க டைமில் ஃபயர் ஆஃபீஸ் போவாங்க. வேறு வேலை இல்லை எங்கள் ஊரில். விவசாயம், இந்த ஃபயர் ஆஃபீஸ், இந்த ரெண்டு தான் வேலை இங்கே இல்லை எல்லா மக்களுக்குமே. எங்கள் ஊருக்கு ஷார்ப்பாக 6 மணிக்கு வடிவேல் பஸ் வந்துடும். 6 மணிக்கு எல்லாம் ஓடிடுவாங்க. எல்லாம் அவங்கவுங்க வீட்டில் இருக்கிற பொம்பளை எல்லாருமே எந்திரிச்சு 4 மணிக்கு சாப்பாடு ரெடி பண்ண ஆரம்பிச்சுவாங்க. ஏன்னா 6 மணிக்கு கொடுத்துருவோம்ல. 6 மணிக்கு கொடுத்துட்டு அங்கே தான் போய் சாப்பிடுவாங்க. சாப்பிட்டுட்டு வேலையை முடிச்சுட்டு எல்லாரும் வருவாங்க. ஒரு வண்டி ஆள் போயிடுவாங்க எங்கள் கிராமத்துலேருந்து. உசுருக்கு உத்தரவாதம் இல்லாத வேலை தான். இருந்தாலும் என்ன பண்ணுறது, இப்போ இருக்கிற விலைவாசிக்கு குடும்பத்தை ஓட்டணுன்றதுக்காக எங்கள் ஊரில் இருக்க எல்லாருமே இந்த வேலைக்கு போவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பற்றி உங்கள் கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ப்ளீஸ் ப்ளீஸ் லைக் பண்ணிடுங்க. Thank you.